ஒரு ஆத்மாவை மூன்று தெய்வங்கள் காப்பதாக நம் முன்னோர்கள் கூறுகின்றனர். அவை நாம் இருக்கின்ற பகுதியில் உள்ள காவல் தெய்வம் என்ற எல்லை தெய்வம். சில தெய்வங்கள் சிலருக்கு பிடித்து அடிக்கடி அந்த தெய்வத்தை வழிபடும் பழக்கம் உள்ளவர்களாக இருப்பார்கள். அது இஷ்ட தெய்வம். ஒருவருடைய தலைமுறைகளையும் குடும்பத்தையும் காக்கும் காவல் தெய்வமே குலதெய்வமாகும். மூன்று தேவதைகளில் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தையும் எப்பொழுதும் அனுகிரகித்து காத்து நிற்பது மட்டுமின்றி உங்கள் வாரி வாரிசுகளுக்கும் தலைத்து நிற்க வைக்கும் தலைமுறை தலைமுறையாக சிருஷ்டித்து வாரிசுகளை கொண்டு வரும் தேவதையே குலதெய்வமாகும். தொடர்ந்து நம்மை பின்தொடர்ந்து காத்து நிற்பதற்கு துணை நிற்கக்கூடிய தேவதை நம்மை என்றும் வளர்த்து கொண்டே இருக்கும். இடர்பாடுகளும் பிரச்சனைகளும் வரும் தருணத்தில் நம்மை வழி விழிப்படைய செய்து அந்த பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றுவதே கடமையாக கொண்டுள்ளது. குலதெய்வம் மட்டுமே. ஜோதிடத்தின் வழியே குலதெய்வத்தை நாம் காண முடியும். ஜோதிடத்தில் குலதெய்வம் என்பது ஐந்தாம் பாவம் என்ற பூர்வ புண்ணிய ஸ்தானமே குலதெய்வத்தை சுட்டி காட்டுகிறது. ஐந்தாம் பாவத்தை பார்க்கும் கிரகம், ஐந்தாம் அதிபதியுடன் தொடர்பு கொள்ளும் கிரகம் ஆகியவை அனைத்தும் குலதெய்வத்தின் விவரங்களை நமக்கு ஒன்றன் பின் ஒன்றாக சொல்லும். வீட்டில் நடைபெறும் எந்த சுபகாரியமாக இருந்தாலும் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு நடத்திவிட்டு பின் சுபகாரியங்களை செய்வது சிறப்பானதாகும். குறைந்தபட்சம் வருடத்திற்கு ஒரு முறை கட்டாயம் சென்று உங்களுடைய குலதெய்வ முறைகளை பின்பற்றி வழிபாடு செய்வது சிறப்பானது. வீட்டில் ஒரு குழந்தை பிறந்துவிட்டால் அந்த குழந்தையை கட்டாயம் குலதெய்வ கோவிலுக்கு அழைத்து சென்று முறையான வழிபாடு செய்வது மிக மிக அவசியம். நமக்கு குழப்பமான காலகட்டங்களிலும் பிரச்சனையான நேரங்களிலும் தீர்வுக்காக குலதெய்வத்திடம் சென்று வழிபாடு செய்வது மேலும் சிறப்பு. ஜோதிடத்தில் ஐந்தாம் பாவ அதிபதி நீச்சம் ஏற்பட்டாலும் குலதெய்வ கோவில் மறைவதற்கோ செல்ல முடியாமல் இருப்பதற்கோ வாய்ப்புகள் உண்டு. ஐந்தாம் பாவ அதிபதி சத்ருஸ்தானம் என சொல்லக்கூடிய ஆறாம் பாவத்தில் இருந்தாலும், அஷ்டமஸ்தானம் என சொல்லப்படும் எட்டாம் இட பாவத்தில் இருந்தாலும், விரயஸ்தானம் என சொல்லக்கூடிய பனிரெண்டாம் பாவத்தில் இருந்தாலும் குலதெய்வம் தெரியாமல் இருக்கும் அல்லது தெரிந்தாலும் போக எண்ணம் ஏற்படாது அல்லது குலதெய்வம் மறைந்து போகும் வாய்ப்புகளும் உண்டு. ஐந்தாம் பாவத்தில் ராகு கேதுக்கள் தொடர்பு ஏற்பட்டால் சில நேரங்களில் குலதெய்வத்தை மாற்றி வழிபடும் வாய்ப்புகளும் உண்டு. நமக்கு துன்பமான காலம் நெருங்கும் போதோ அல்லது கர்ம வினைகளை நாம் அனுபவிக்க வேண்டும் என்ற விதி ஏற்படும் போது குலதெய்வத்தை பற்றிய சிந்தனைகள் நமக்கு வராது. சில குடும்பங்களில் குலதெய்வம் என்று நினைத்து கொண்டு பலவற்றை வணங்குவர். காரணம், குலதெய்வம் என்பது பன்னிரண்டு தலைமுறைகள் தொடர்ந்து வரும், பின்பு மறைந்து போகும் என்பது பெரியவர்களுடைய வாக்கு. அதன் பின் மற்றொரு குலதெய்வத்தை வணங்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். ஏவல் செய்வினை செய்பவர்கள் முதலில் யாருக்கு அதை செய்கிறார்களோ அவர்களின் குல தெய்வத்தை அறிந்து முதலில் அதற்கான கட்டுப்போடு அதற்கான அதற்கு தான் கட்டு போடுவார்கள் என சொல்லப்படுகிறது. உங்களுடைய ஜாதகத்தில் ஐந்தாம் பாவத்தில் அமர்ந்த கிரகம் உங்கள் குலதெய்வத்தையும் அது அமர்ந்திருக்கும் சூழ்நிலைகளையும் பெயரையும் கண்டிப்பாக சொல்லும். ஐந்தாம் பாவத்தில் சூரியன் இருந்தால் அல்லது பார்த்தால் சிவனையோ அல்லது ஆண் தெய்வத்தையோ குறிப்பிடும். ஐந்தாம் பாவத்தில் சந்திரன் இருந்தால் அல்லது பார்த்தால் பெண் தேவதையான அம்பாளை குறிப்பிடும். ஐந்தாம் பாவத்தில் செவ்வாய் இருந்தால் அல்லது பார்த்தால் முருகனையோ அல்லது சக்தி ஸ்பூரமான தெய்வங்களையோ அல்லது கையில் ஆயுதங்கள் ஏந்திய தெய்வத்தை குறிப்பிடும். ஐந்தாம் பாவத்தில் புதன் இருந்தால் அல்லது பார்த்தால் மகாவிஷ்ணுவை குறிப்பிடும். ஐந்தாம் பாவத்தில் வியாழன் இருந்தால் அல்லது பார்த்தால் பிரம்மாவையோ அல்லது குரு போன்ற அமைப்புடைய தெய்வத்தையோ குறிப்பிடும். அந்த தெய்வம் யானை மீதும் அமர்ந்திருக்க வாய்ப்புண்டு. லிங்கத்தை வழிபடும் வாய்ப்புகளும் உண்டு. ஐந்தாம் பாவத்தில் சுக்கிரன் இருந்தால் அல்லது பார்த்தால் பெண் தேவதையான அம்பாளை குறிப்பிடும். ஐந்தாம் பாவத்தில் சனி இருந்தால் அல்லது பார்த்தால் கரும்பு காவல் தெய்வங்களையும் ஐயனார் தெய்வங்களையும் சரஸ்வதியையும் குறிப்பிடும். ஐந்தாம் பாவத்தில் ராகு கேது சாயா கிரகங்கள் இருந்தால் குலதெய்வம் சர்ப்பங்களுடன் மாறுபட்ட உருவத்துடன் இரு இருப்பதை குறிப்பிடும். ஐந்தாம் பாவத்தில் சிலருக்கு யுத்த கிரகங்கள் இருந்தால் அவர்கள் இந்த கோவிலுக்கு சென்றாலோ அல்லது குழந்தையின் வளர்ச்சிக்கு முயற்சி எடுத்து எடுக்கும் பட்சத்தில் சண்டை ஏற்படும். மேலும் இரண்டுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருந்தால் வலிமையான கிரகத்தின் துணை கொண்டு மற்ற கிரகங்களையும் இணைத்து குல தெய்வத்தின் சொரூபத்தை நம்மால் அறிந்து கொள்ள முடியும்.